நம்மளை ஒருத்தவங்க கூட பழக விடுறதும், நம்ம பிள்ளைகளாகட்டும், நம்முடைய உறவுகளாகட்டும், நம்முடைய நண்பர்களாகட்டும், அத்தனை பேரையும் கடவுள் எதற்காக எனது நன்றி இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த நமது ரவி சார் மற்றும் அவருடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அத்தனை பேருக்கும். நீங்கள் எவ்வளோ ஆவலாக உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் செல்வி டீச்சர் மேலே கொண்ட அன்பு, நாங்கள் இங்கே வந்திருக்கிறது செல்வி டீச்சர் மேலே கொண்ட அன்பு. அந்த அன்புக்கு நான் முதலாவது எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக ப்ரேயர் சாங்க்கு வந்து ஆசிரியர்கள், ப்ரேயர் பாடின ஆசிரியர்களுக்கு என் முதலாவது நன்றியை நமது சார்பாகவும் இந்த விழாவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தன்னுடைய அருமையான பேச்சு வழக்கால், சொல் நயத்தால் அனைவரையும் வரவேற்ற நமது திருமதி நிர்மலா ஆசிரியர் அவர்களுக்கு இந்த விழாவின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இவரை சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயத்தை இவர் கையில் கொடுத்தா அது பிரம்மாண்டமாயிரும். நான் அப்படி ஒரு ஆளை பார்த்துருக்கேன். டைரக்டர் சங்கர், சின்ன ஒரு கதையாக இருக்கும், அந்த கதையை பெரிய பிரம்மாண்டமாக எடுத்து ஏரோப்ளான் கூட தேவையில்லாமல் இருக்கும், ஏரோப்ளானை கொண்டு வந்துடுவாங்க. சாதாரணமாக நடக்கிற நிகழ்வை கூட ஒரு எல்லார் மனசுலேயும் ஒரு பிடிக்கிற நிகழ்வாக மாற்றுறதுல மதியான மதிவான எங்களது தலைமை ஆசிரியர் மதிவான் அவர்கிட்ட நாங்கள் நிறையா கற்றுக்கிறோம் சார். உங்களுக்கு நமது பள்ளியின் சார்பாகவும் இந்த விழா குழுவின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கடுத்து ஆரோக்கியதாஸ் சார் வர வேண்டியது, அவர் ஒரு முக்கியமான வேலை நிமித்தமாக அவர் வரல. அவருக்கு நமது பள்ளியின் சார்பாக, ஏன்னா வாழ்த்து மடல் வழங்கிய நமது பள்ளியின் முனைவர், எங்கள் ஸ்கூலில் ஒரு டாக்டர் பட்டம் முடித்த ஒரு ஆசிரியர், தமிழாசிரியர் இருக்கிறார். அவர் திரு செல்வகுமார் ஆசிரியர் அவர்களுக்கு நமது விழாவின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கிய Manjula teacher, Sonia teacher, Lakshmi teacher, Ranjani teacher, Sarankumar sir மற்றும் அத்தனை பேருக்கும் இந்த விழாவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கெல்லாம் மேலாக என்ன அப்படின்னா, இன்னமும் ஓய்வு பெற்றாலும் எங்கள் பள்ளியின் மீது அக்கறை கொண்டு அன்போடும் பண்போடும் இப்போ வரைக்கும் ஸ்கூலில் என்ன நிகழ்வு நடந்தாலும் அதற்கு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய 2-3 எத்தனை ஆசிரியர்கள் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் செல்வி டீச்சரு நீ அணைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் முதலாவது பெருமைக்குரியவர் எங்கள் பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திருமதி சம்பூர்ணம் ஆசிரியர் அவர்கள். அவருக்கு இந்த விழாவின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக மாணிக்க ஐயா, அவர் பேர்லேயே அவ்வளோ மாணிக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரெல்லாம் இருக்கும்போது நாங்கள்லாம் களத்தில் இறங்கவே மாட்டோம். ஏன்னா அவர் தான் சமாதான புறாவாக இருந்தார். அப்படி ஒரு மாணிக்க ஐயா இந்த விழாவிற்கு வந்ததற்கும் எங்களுடன் சேர்ந்து விழாவை நடத்தி வைத்ததற்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இதுக்கு மேலே நமக்கு ஒரு விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்ம யாராவது ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப மனசு ரொம்ப வருத்தலாக இருக்கும். இன்றைக்கி நான் வீட்டில் ஏதாவது செஞ்சுட்டு வந்து நான் வீட்டில் வந்து எங்கள் பிள்ளைகிட்ட யார்கிட்டயோ சொல்லும் போது பிள்ளை அப்படியாப்பா அப்படின்னு கேட்டுட்டா என் மனசு ஆறிடும். பிள்ளைய அதை கண்டு காணாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னடா இப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் அதற்கெல்லாம் டீச்சருக்கு குறைவே இல்லை. இப்படி கிடைச்சா சொந்தம் இப்படித்தான் கிடைக்கும். சொந்தம்னு இப்படி இருந்தால் டீச்சரை போல் இருக்கணும். நான் 2-3 நாள் நிகழ்வில் பார்த்துட்டேன். அந்த சொந்தங்கள் அத்தனை பேருக்கும், நண்பர்கள் அத்தனை பேருக்கும், இந்த வீட்டில் குடியிருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும், எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் எங்கள் ஆசிரியர்கள் சார்பாகவும் டீச்சரின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஒரு விஷயம், வேல்முருகன் அண்ணா எங்கே அவரை காணோம், முகத்தையே காணோம், வெளியே போயிருக்காரா? அவர் எங்களை பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்தார். இங்கே மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம்னாலும் நாங்கள் வண்டியை கூப்பிட்டா வந்துடுவார். அவருக்கு நன்றி. யாராவது விட்டு போயிருந்தால் முன்னாள் ஆசிரியை நம்ம கவிதா டீச்சர் அவர்கள் ஒரே ஒரு விஷயந்தான் அவங்ககிட்ட என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த குடும்பம் அப்படி, நீங்கள் எப்படி சொந்தமாக நிற்கிறீங்களோ அதே சொந்தமாக எங்கள் பள்ளிக்கூடத்தோடு இருக்கும். வரும்போது மட்டத்துக்காடுனாவே அது ஒரு குடும்பம்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வேலை பார்த்தவங்க, வேலை பார்க்குறவங்க, வேலைக்கு வரக்கூடிய ஆளும் கூட சேர்ந்துருவாங்க எங்கள் கூட. அப்படி அதில் நம்ம கவிதா டீச்சர் சார் தான் வரல, சார் ஆவலாக இருந்தார். டீச்சர் சார்கிட்ட சொல்லுங்கள், ரொம்ப நன்றின்னு சொல்லுங்கள். என்ன அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது டீச்சர், அந்த வசனத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள் அப்படின்னு.
பைபிளில் இருக்க ஒரு மெய்யான ஒரு வசனம். அந்த பைபிளுக்காண்டி நான் சொல்லலை, எங்கே எந்த விஷயம் நல்ல விஷயம் சொன்னாலும் நம்ம அதை எடுத்துக்கணும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள். இதுவரைக்கும் புத்தியுள்ள ஸ்திரியாக இருந்து பள்ளிக்கூடத்தை கட்டி முடிச்சிட்டீங்க. இன்னி புத்தியுள்ள ஸ்திரியாக இருந்து உங்கள் வீட்டை கட்டி பையனோட வாழ்க்கைக்கு நீங்கள் எங்களை அழைச்சி நல்லா கல்யாணம் முடித்து பேரன் பேத்தியெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்து இந்த குடும்பத்தை கூட சந்ததியை உண்டாக்குற எல்லா வரமும் பெண்கள் கையில் தான் இருக்குது. அதுக்காகத்தான் சொன்னேன், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள்னு சொல்லி. எல்லாரும் புத்தியுள்ள ஸ்திரியாக இருங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். நிறைய பேரை விட்டுருவோம். சாரி டீச்சர், சோபனா டீச்சர், நம்ம அருண் சாரு, ரமேஷ் சாரு. எங்கள் நான் பள்ளிக்கூடத்தை நான் என்ன இண்டிவிஜுவலாக நம்ம சொல்லும்போது என்னென்னா, யாரையும் இண்டிவிஜுவலாக சொல்ல, என்னென்னா வெளியிலேருந்து நம்ம கூப்பிடும்போது வர்றவங்க தான் நமக்கு கெஸ்ட்டு. சோபனா டீச்சர் எந்த ஒரு காலத்தில் நான் வெளியிலேருந்தே பார்க்குறதே இல்லை டீச்சர். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஓகே, நன்றி அனைவருக்கும். வாழ்க வளமுடன். சார் ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த விழாவை நடத்துறதுக்கு ரொம்ப மெனக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக.